ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாரிக்கு ஃபால்ஸ் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு இன்ச் விட்டுட்டு சாரியோட கார்னரில் வச்சு ஸ்ட்ரைட்டாக அப்படியே அந்த கார்னரில் வச்சு அடிச்சுட்டு வந்துடுங்க. சாரியோட கீழ் பக்க கார்னரில் வச்சு அடிக்கும்போது அந்த ரைட் ஹேண்டில் நான் எப்படி பிடிச்சி அடிக்கிறேனோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஸ்ட்ரைட் பண்ணி அடிச்சுட்டு வந்துடுங்க. லாஸ்ட்டாக வரும்போது அந்த கார்னரில் அப்படியே ஊசியை நிறுத்திட்டு ஸ்ட்ரைட்டாக எடுத்து விட்டுட்டு Saree எல்லாமே மிஷினுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிட்டு நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஹேண்டில் நல்லா ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கோங்க. ரைட் ஹேண்டில் அப்படியே நான் எப்படி அடிக்கிறேனோ அதே மாதிரி சென்டரில் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக சாரியை ஸ்ட்ரைட் பண்ணிகிட்டே அப்படியே அடிச்சுட்டு வாங்க. லாஸ்ட்டாக வரும்போது ஊசி அந்த கார்னரில் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டிங்கன்னா நம்ம சாரிக்கு ஃபால்ஸ் வச்சாச்சு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா வீடியோவில் காட்டுற மாதிரி Saree எந்த சுருக்கமுமே இல்லாமல் நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங்.